ஒரு ஜாதகத்தை வந்து அலசி ஆராயும் போது தான் அவர்களுக்கு இந்த பிறப்பில் என்ன karma நடந்துட்டுருக்கு, என்ன எதுக்காக இவங்க வந்தாங்க அப்படின்றத விஷயத்தை தெரிஞ்சு அந்த லைனில் இவங்களை ட்ராவல் பண்ண வைக்கும்போது இவர்கள் karma வை நியூட்ரல் பண்ணிட்டு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். கணபதியும் பைரவரும் பார்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டே இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுப்பார். இது வந்து நான் திருப்பதி போட்டுமா, நான் கிரிவலம் போட்டுமா, அதெல்லாம் அப்பாற்பட்டது. முதல்ல இங்கே போங்க, உங்களுக்கு உடனே நடக்கும். உடனே நடக்கணும் எனக்கு ஒரு விஷயம், அப்போ இது நடக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து விஜய கணபதி அப்படின்னு பேர். விஜய கணபதி நார்மலாக கூகுளில் போட்டாலே நிறைய இடங்களில் விஜய கணபதியை பார்த்துருக்கோம். கோயில்களில் விஜய கணபதி கிட்ட போய் 2 விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது வீட்டில் நடக்கும். மக நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்க்கும்போது வேலை தொழில் எல்லாமே நல்லா இருக்கணும், ஆயில் நல்லா இருக்கணும், ஆயிலும் வேலை தொழிலும் நல்லா இருக்கணும்னு போது மக நட்சத்திரத்துக்கு வந்து ரத்தன பைரவர்னு பேர். ரத்தன பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குது. பூர நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பைரவர், கால பைரவர் அல்லது பைரவர் அப்படின்னு பேர். அதில் குறிப்பாக எந்த கோயிலில் போட்டோம்னா பட்டீஸ்வரம். பட்டீஸ்வரம் கோயிலில் பூர நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து பட்டீஸ்வரம் கோயில் போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஆக்டிவேட் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாரும் டெய்லி கோயிலுக்கு போறோங்க, ஆனாலும் கூட நம்ம வாழ்க்கையில நன்மை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான பிரத்யேக ஆலயம் அப்படிங்கறது நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. எந்தெந்த ராசி, எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த இறைவனை வழிபட்டால், ஏன்னா இறை வழிபாடு அப்படிங்கறதே பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தருக்குமே உரித்தான பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க. சோ அதை சரியாக தேர்ந்தெடுத்து சென்று நாம் வழிபட்டால் நிச்சயம் நம்ம எல்லாருமே சந்தோஷமா வெற்றி வாழ்க்கையை வாழ முடியும். இதற்கு உரித்தான விளக்கங்களை தான் நம்முடைய பகிர்ந்துட்டு இருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிடர் ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லியே ஆகணும் சார். ஏன்னா ரொம்ப அபூர்வ விளக்கங்களை நாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோட நீங்க எங்களுக்காக பகிர்ந்துட்டு இருக்கீங்க சார். அதற்கு முதற்கண் எல்லாருடைய சார்பாகவும் கோடானு கோடி நன்றிகள் சார்.
நன்றிங்க மேம்.
இப்போ நம்ம வந்து கணபதியும் பைரவரும் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த கணபதி அண்ட் பைரவரை வழிபட்டா வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும், பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி பார்த்துட்டு இருந்தோம். புனர்பூசம் வரைக்கும் போன எபிசோட்ல பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இப்ப பார்க்கலாம்.
நிச்சயமா மேம். என்னன்னா, நாம் ஆல்ரெடி நம்ம பேசின விஷயம்தான். அதாவது இப்போ ஒரு குழந்தை அழுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த தாய் ஓடி வந்து தான் ஃபஸ்ட்டு கவனிப்பாங்க. ஒரு 10 பேர் அந்த இடத்துல இருந்தாலையும் அந்த தாய் தான். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு நிறைய கணபதி, ஹேரம்ப கணபதி, சுப்ர கணபதி, த்விமுக கணபதி, திரிமுக கணபதி, சித்தி கணபதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கணபதிகள் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு எந்த கணபதி கிட்ட போய் நின்னா வேலை ஆகும் ஒன்று. ரெண்டாவது, கால பைரவர், அசிதாங்க பைரவர், ருண பைரவர், சொர்ண கிருஷ்ண பைரவர், இந்த மாதிரி நிறைய பைரவர்கள் இருந்தாலும் பைரவர் ஏன் நம்ம சொல்கிறோம், ஏன் கணபதியை சொல்கிறோம்னா, கணபதி வந்து ராகு கேது சம்பந்தப்பட்டவர். மூன்று விஷயம் மட்டுமே, மூன்று கிரகங்கள் மட்டுமே கர்ம கிரகங்கள்னு பேர். ஒரு மனிதன் இங்கே ஏன் வந்து பிறந்தான், விதி கதி மதின்னு பேர், ராகு கேது சனின்னு பேர். அப்போ அந்த விதி கதி மதியில இவர்களுக்கு வந்து விதி வேலை செய்தா, கதி வேலை செய்தா, மதி வேலை செய்தா இந்த ஜென்மத்துலன்றது அது ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த நட்சத்திரத்துல இவங்க பிறந்தாலே அதுல ஒன்று கம்பல்சரி வந்துடும், விதி கதி மதியில இந்த நட்சத்திரம் வந்து வந்துடும். அப்போ இப்போதைக்கு வந்து நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாலே ஒரு வேலை உங்களுக்கு நடந்துரும், சரிங்களா? அந்த கோயில் தான் நம்ம எதுன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலே வந்து நம்ம மீதி எல்லாமே ஒரு ஜாதகத்தை வந்து அலசி ஆராயும் போது தான் அவர்களுக்கு இந்த பிறப்பில் என்ன karma நடந்துட்டு இருக்கு, என்ன எதுக்காக இவங்க வந்தாங்க அப்படின்றத விஷயத்தை தெரிஞ்சு அந்த லைன்ல இவங்களை டிராவல் பண்ண வைக்கும்போது இவர்கள் karma வை நியூட்ரல் பண்ணிட்டு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த வகையில் இப்போ இந்த நட்சத்திரத்துக்கான ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நம்ம போகிறோம். கணபதியும் பைரவரும் பார்த்துட்டு இருக்கோம்.
பைரவர்,
இது ரெண்டே இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுப்பார். இது வந்து நான் திருப்பதி போட்டுமா, நான் கிரிவலம் போட்டுமா, அதெல்லாம் அப்பாற்பட்டது. முதல்ல இங்கே போங்க, உங்களுக்கு உடனே நடக்கும். உடனே நடக்கணும் எனக்கு ஒரு விஷயம், அப்போ இது நடக்கும். அப்போ நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கான வந்து கணபதி மகா கணபதி.
மகா
மகா கணபதி நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். நீங்கள் வந்து மகா கணபதினு போட்டால் அருகில் உள்ள எந்த கோயிலில் மகா கணபதி இருந்தாலும் நீங்கள் போய் வழிபட்டு வரலாம். பூச நட்சத்திரத்துக்கு வந்து மகா கணபதி. அதே போல் பூச நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து ஆசின பைரவர் அப்படின்னு பேர். ஆசின பைரவர் அது எங்க இருக்குன்னு வேணா நம்ம சொல்லிடலாம். பூசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியத்தில் போனீங்கன்னா ஆசின பைரவர் அப்படின்னு இருப்பார். எப்பவுமே தெற்கு பார்த்த மாதிரி இருப்பார். ஆசின பைரவரை நீங்கள் போய் அங்கே 2 விளக்கு வைக்கும்போது, அதே போல் மகா கணபதி கோயிலில் போய் 2 விளக்கு வைக்கும்போது உடனே ரிசல்ட், ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும். என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அதுதான் விஷயமே, என்ன நடந்துச்சு நம்மளுக்கு அப்படின்றதான். அடுத்து வந்து
சார், நீங்க வந்து ஒரே ஒரு சந்தேகம், அடுத்த நட்சத்திரத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி விளக்கு வைக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நான் குறிப்பா ஏன் இதை கேக்குறேன்னா, இப்ப சனி பகவானும் இதுக்குள்ள வந்து வந்திருக்காரு இல்லைங்களா, அதனால விளக்கு வந்து நல்லெண்ணெய்ல வைக்கணுமா, நெய் தீபம் வைக்கணுமா?
எப்பவுமே விளக்கு நல்லெண்ணெயில மட்டும்தான் வைக்கணும். நெய் தீபம் வைக்கிறது எங்கன்னா பெருமாள் கோயிலில் இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு. அது வந்து பொருளாதாரம் சம்மந்தப்படுது. நம்ம கர்ம கிரகம்னு சொல்லியாச்சு. 3 கிரகம், விதி கதி மதி, ராகு கேது சனி. இது சேர்ந்த கிரகம், இது பார்த்த கிரகம், இதனுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் மட்டுமே இவர்கள் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யும். மற்ற கிரகங்கள் எல்லாம் டம்மியாக தான் இருக்கும். அப்படின்னும் போது இந்த கர்ம கிரகத்துக்கான பரிகாரத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். பரிகாரம் இல்லை, நல்லெண்ணெய் தான், முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் தான்.
நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு குறிப்பா.
அதில் நல்லெண்ணெய்னு கேட்டாலே இன்றைக்கி அவங்க எல்லாரும் எடுத்து கொடுக்குறது கலப்பு எண்ணெய், பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய்ன்ட்டு. நீங்கள் தெளிவாக ஒரே ஒரு எண்ணெய் எனக்கு தேவை, சுத்தமான எள்ளெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய்ன்னுவாங்க. அதை வந்துட்டு நீங்கள் வீடுகள்லையும் நல்லெண்ணெய் மட்டும் தான் பயன்படுத்தணும், கோயில்லையும் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். இந்த கலப்பு எண்ணெய், பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய் தயவு செஞ்சு வாங்காதீங்க. வாங்குற வீட்டில எல்லாம் இன்றைக்கி பிரச்சனை, எல்லா வீட்லேயும் பிரச்சனை. ஏன்னா எல்லா வீட்லேயும் போய் பார்த்தா தீப எண்ணெய், தீப எண்ணெய் அதுதான்.
பஞ்ச தீப எண்ணெய்,
அது வந்து அவங்க இதுக்காக பார்த்துருக்காங்க, ப்ரொஃபஷனலாக பார்த்துருக்காங்க. அது வேண்டாம். ஸோ நல்லெண்ணெய் மட்டும்தான் மேம், சுத்தமான நல்லெண்ணெய், 2 தீபம். அதுலேயும் கடையில் இருக்க, அதாவது கோயில்கள் கொடுக்குற அந்த நெய் விளக்கு எல்லாமே இப்போ அது ஏதோ டால்டாவா அது என்னவோ தெரியல. ஸோ அந்த சுத்தமான எள்ளெண்ணெய் மட்டுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மரசக்கு எண்ணெயிலேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. 1 லிட்டரு ரொம்ப நாளைக்கு வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்துக்கிறது நம்ம ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூசம், பூசம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து விஜய கணபதி அப்படின்னு பேர். விஜய கணபதி நார்மலாக கூகுளில் போட்டாலே நிறைய இடங்களில் விஜய கணபதியை பார்த்துருக்கோம்.
விஜய கணபதி,
கோயில்களில் விஜய கணபதி கிட்ட போய் 2 விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது வீட்டில் நடக்கும். அதை நாம் அப்சர்வ் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். அதே போல் ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து பாதாள பைரவர். பாதாள பைரவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளஹஸ்தியில். காளஹஸ்தி போயிட்டு வாங்க, பாதாள பைரவர்கிட்ட போயிட்டு அங்கே ஒரு 2 எள்ளெண்ணெய் விளக்கு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அப்சர்வ் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அப்போ ஒரு டைம் நீங்கள் ஆமாம் போயிட்டு வந்து ஒரு வாரம் 15 நாளைக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது தான். அடிக்கடி போயிட்டு வாங்க, நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகா நட்சத்திரம். மகா நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே வந்து இன்னு, அதாவது இன்னுன்னா வந்துட்டு அந்த நடேஷன் போடுவாங்க இல்லைங்களா?
நரி போடுறேனா?
நிருத்திய கணபதி, நிருத்திய கணபதி, ஆமாம், நிருத்திய கணபதி அப்படின்னு பேர்.
நிருத்திய, ஓ டான்ஸ் ஓரியன்ட் கணபதி, நிருத்திய
அந்த கணபதி வந்து கிடைக்கும் ரேராக. ஏதாவது ஒரு கோயில் வந்து நிருத்திய கணபதி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு 2 விளக்கு வைக்கும்போது உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் நடக்கும். அதே போல் மக நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்க்கும்போது வேலை தொழில் எல்லாமே நல்லா இருக்கணும், ஆயில் நல்லா இருக்கணும், ஆயிலும் வேலை தொழிலும் நல்லா இருக்கணும்னு போது மக நட்சத்திரத்துக்கு வந்து ரத்தன பைரவர்னு பேர். ரத்தன பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குது. வேலூரில் இருக்க சிவன் கோயிலில் ரத்தன பைரவர் அப்படின்றது மகா நட்சத்திரத்துக்கான பைரவர். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து ஊர்த்தவ கணபதி. ஊர்த்தவ கணபதி நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன்.
உத்தவ கணபதி.
ஊர்த்தவ கணபதி பேர் எழுதியிருப்பாங்க. கூகுளில் ஊர்த்தவ கணபதின்னு போடுங்க, கோயில் அது எந்த கோயில் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகம் பூரம். பூர நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பைரவர், கால பைரவர் அல்லது பைரவர் அப்படின்னு பேர். அதில் குறிப்பாக எந்த கோயிலில் போட்டோம்னா பட்டீஸ்வரம். பட்டீஸ்வரம் கோயிலில் பூர நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து பட்டீஸ்வரம் கோயில் போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஆக்டிவேட் ஆகும். ஸோ அங்கே போய் 2 விளக்கு வச்சுட்டு வாங்க. போயிட்டு வந்தது வந்து நம்ம ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். சும்மா எல்லாரும் சொன்னாங்க கோயிலுக்கு போனோம் கோயிலுக்கு போனோம், எந்த கோயிலுக்கு போய் எதுவும் நடக்கலையே. அப்போ இங்கே போயிட்டு வந்து என்ன நடந்துச்சு ஒரு வாரம் 15 நாளில் நீங்கள் அப்சர்வ் பண்ணி கண்டுபிடிங்க. ஸோ இது வந்து பூர நட்சத்திரம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம்
பூரத்திற்கு உரித்தான இவர் சார் கணபதி,
பட் கணபதி சொன்னாங்களே, பூர்வ நட்சத்திரத்துக்கு வந்துட்டு ஊர்த்தவ கணபதி.
ஊர்த்தவ கணபதி. ஓகே.
ஆமாம், ஊர்த்தவ கணபதி அப்படின்னு பேர். அடுத்து வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து ஏகஷர கணபதி, ஏகஷர கணபதி அப்படின்னு பேர். நார்மலாக டைப் பண்ணுங்க, இல்லாட்டி ஏக கணபதினு கூட எடுத்துக்கலாம். அது ஏகஷர கணபதினு சரம்னா ஒன்றுன்னு பேர், ஏகன்னாலே ஒன்று தான், ஏக கணபதி அப்படின்னு பேர். அந்த பாடல் ஒரு கணபதியோட பாடல் வரும், எல்லா பேர்களும் சொல்லுவாங்க. சுப்ர கணபதி, ஏக கணபதி, மகா கணபதி, இதெல்லாமே சொல்லுவாங்க.
ஆமா,
இல்லை ஏக கணபதி உங்களுக்கு உத்திர நட்சத்திரத்துக்கு ஏக கணபதி. அதே போல் உத்திர நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜுவாலா மண்டல பைரவர். ஜுவாலா மண்டல பைரவர் எங்கே இருக்காரு அப்படின்னும் போது அட்ரஸ் எழுதி வச்சு சேரன் மகாதேவி. சேரன் மகாதேவியில் சிவன் கோயிலில் பைரவர் இருப்பார்.
சேரன் மாதேவி,
அது வந்து பார்த்திங்கன்னா ஜுவாலா மண்டல பைரவர் அப்படின்னு பேர். அது உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த இடத்துல போகணும், எல்லாரும் போகலாம். அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த இடத்துல போகும்போது உங்களுக்கு வேலை நடக்கும். ஒரு 2 விளக்கு வச்சுட்டு வாங்க. கர்ம கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணும்போது, அதாவது கர்ம கிரகங்கள் இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக சொன்னால் இதுதான் நம்ம வாழ்க்கையில் வேலை செய்யும். நான் ஜாதகத்தை எடுத்துமே பார்க்குற விஷயம் என்ன சொன்னால், ராகு கேது எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ, சனி எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ, சனி பகவான் யாரை பார்க்குறாரு, ராகு கேதோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குது, அதுதான் இவர்களுக்கு பாதிப்பையும் கொடுக்கும், அதுதான் இவர்களை ஏற்றியும் விடும். ஏன்னா ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டால் அந்த கிரகம் தன்னைத்தானே வலுப்படுத்தி கொள்ள போராடும் முயற்சி பண்ணும். அப்போ அதற்கான தொழிலை எடுத்து இவர்களை செய்ய வைக்கும். அது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன பண்ணலாம்னா, நீசமான கிரகம் தன் ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகம் வலு இழந்துருச்சுன்னா அது தன்னைத்தானே வலுப்படுத்திக்கிறதுக்காக அந்த தொழிலை எடுத்து செய்ய வைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ பாதிப்பும் அதில் தான் வரும், வளர்ச்சியும் அதில் தான் வரும். அப்போ அந்த பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தி ஆகி வளர்ச்சி அடையிறதுக்கு தான் ராகு கேதுக்காக விநாயகர், ஊருக்கு ஊருக்கு விநாயகர் உண்டு. ரெண்டாவது வந்துட்டு சனினாலே கால பைரவர், அப்படி அதை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
பைரவர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரத பைரவர் அப்படின்னு பேர். வரத பைரவர், சாரி கணபதி, கணபதி வந்து வரத கணபதி அப்படின்னு பேர்.
வரத பைரவர், கணபதி,
அதே போல் அஸ்த நட்சத்திரத்துக்கான பைரவர் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோக பைரவர் திருப்பத்தூர். அஸ்த நட்சத்திரத்துக்கு யோக பைரவர் திருப்பத்தூர். திருப்பத்தூரில் உள்ள கோயில், அதாவது சிவன் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு யோக பைரவர் அப்படின்ட்டு இருப்பார். அங்கே 2 விளக்கு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு, மாற்றங்கள் உண்டு, வேலை தொழில் நல்லா கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆயில் நீண்ட ஆயிலாக வரும். ஸோ வளர்ச்சின்றது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அடுத்து வந்து இதெல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாம் ஒரு வாரம் 15 நாளில் வரணும் சார், 3 மாதம் கழிச்சு நடந்துச்சு, அதெல்லாம் எங்கள் கணக்கில் வராது. போயிட்டு வந்தால் ஒரு வாரத்தில் நடந்துச்சு சார், அதுதான் விஷயம். ஸோ நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கான கணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரயஷர கணபதி. இத்து ர ய ஷர, திரயஷர, திரயஷர கணபதி அப்படின்னு பேர்.
திரேஸ்வர.
சித்திரை நட்சத்திரக்கான கணபதி நீங்கள் டைப் பண்ணுங்க கூகுளில் வந்து திரயஷர கணபதினு போடுங்க, அட்ரஸ் அழகாக வரும். அப்படி இல்லைன்னா நான் கூட உங்களுக்கு சர்ச். ஸோ வந்துட்டு சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து சக்கர பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்கர பைரவர் எங்கே இருக்காருன்னா தருமபுரியில் இருக்காரு. தருமபுரியில் இருக்கிற அந்த பைரவர் கோயில் வந்துட்டு 2வது காசி என்று சொல்லப்படுகிறது. ஸோ தருமபுரியில் நிறைய பேர் வந்து கர்நாடகாவிலேருந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அஷ்டமிக்கெல்லாம் வந்து அந்த ஏரியாவில் வந்து போக முடியாது, நிறைய டிராஃபிக்கு போலீஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு சிறப்பாக செய்வாங்க சக்கர பைரவர் சித்திரை நட்சத்திரத்துக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து சுப்ர பிரசாத கணபதி, சுப்ர பிரசாத கணபதி அப்படின்னு பேர். இது நீங்கள் கூகுள் தான் பண்ணணும். இது நான் வந்து அட்ரஸ் நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன், கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறேன், கேட்குறவங்களுக்கு கூகுள் பண்ணிவிட்டு அப்புறமா கேளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம்.
ஸ்வாதி
சுவாதி நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வந்து சொன்னோம் சுப்ரபிரசாத கணபதி.
சூப்பர்.
அதே போல் சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு 100% அந்த புனர்பூசம் சுவாதி அவிட்டம்னு வந்தாலே காலபைரவரை தான் வழிபட சொல்லுவோம். அதில் பர்டிகுலராக குறிப்பாக வந்து எந்த ஊரில் இருக்கிற என்ன காலபைரவர் அப்படின்றதான் விஷயம். உங்களுக்கு வந்து ஜடாமுனி பைரவர்னு பேர். ஜடாமுனி பைரவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்காருன்னா பொற்பனை கோட்டை. பொற்பனை கோட்டை டைப் பண்ணுங்க, பொற்பனை கோட்டை அட்ரஸ் வந்துடும். அந்த கோயில் தான் நேராக எல்லாம் எந்த கூகுளில் போட்டாலுமே ஊர் பேரை போட்டோம்னா அந்த அங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் எல்லாமே கூகுள் காட்டும். பொற்பனை கோட்டையில் இருக்கிற ஜடாமுனி பைரவரை போய் 2 விளக்கேற்றிட்டு வரும்போது உங்களுக்கு வேலை தொழில் சிறப்பாக அமையும். இவர்களுக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் வேலை தொழில் தான் ப்ராப்ளமே, அது அமைஞ்சிரும் உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ உங்க ஆலயத்திற்கு போகணும்னு சொன்னீங்க, அதுவும் நீங்க போன தடவை விருட்சத்துக்கு சொன்ன மாதிரி அவங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் வர அந்த நேரம் போகணுமா இல்ல எப்படி சார்?
எப்பவுமே வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் போகிறது 100% பலனை கொடுக்கும். நம்ம ஏதோ ஒரு டைம் போயிட்டு வரோம்னா 60லேருந்து 80% பலன் கொடுக்கும். எப்போவுமே வந்து கோயில்களுக்கு போகும்போது நம்ம கோயிலில் போயிட்டு நம்ம நட்சத்திர ராசியை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணிக்குவோம். அந்த கோயில்களுக்கு நம்ம ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அந்த இடத்துல போய் 2 விளக்க வச்சுட்டு வர்றது. இதில் வந்து குறிப்பாக வந்து நான் என்னென்னா இன்னொரு பெரிய சப்ஜெக்ட், அதை நான் எப்படி கொடுக்குறேன்னு ஃபியூச்சரில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒரு சில நட்சத்திர, அதாவது ஒரு சில நட்சத்திரம் இல்லை, வருஷத்தில் நம்ம பிறந்த தமிழ் மாதத்தில் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அவர்களுக்கு நட்சத்திரத்துக்கான ஒரு கோயிலும், திதிக்கான ஒரு கோயிலும், யோகத்துக்கான ஒரு கோயிலும், அந்த அவங்க பிறந்த நாளுக்கான கோயிலும், பஞ்சாங்கன்னா பஞ்ச அங்கம், பஞ்சபாண்டவர்கள் மாதிரி 5 விஷயம், 5 கோயில் சொல்லுவோம். 5 கோயில் அடிச்சு பிடிச்சி அந்த 24 மணி நேரம் 60 நாளைக்கு அந்த நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க, பார்ப்பீங்கன்னு சொல்லுவேன்.
நிச்சயமா சொல்லணும் சார் நீங்க.
நான் வந்து அது போயிட்டுருக்கேன். நான் வந்து என்னுடைய சித்திரை மாதத்தில் வர மூல நட்சத்திரம் அன்னைக்கு அடிச்சு பிடிச்சி அந்த 5 கோயில் போயிட்டு வந்துடும். வருஷம் ஃபுல்லாக நான் எந்த ஒரு கவலையும் இல்லை, நிறைவான வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன் மேம். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு, அது கொடுப்போம்
நிச்சயமா நம்ம அதை பத்தி பேசியே ஆகணும் சார்.
நிச்சயமா.
இந்த ஆலயம் சொன்னீங்க இல்லைங்களா, கணபதி மற்றும் பைரவர் ஆலயத்திற்கு வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி சென்று வழிபடணும், எந்த ஆலயத்திற்கு செல்லணும் சொன்னீங்க. இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த எபிசோட்ல நிச்சயமா நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். மீண்டும் ஒரு முறை அன்பு நெஞ்சங்கள் அனைவரின் சார்பாக கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிங்க மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே சொன்னார் இல்லையா. இன்னும் நிறைய விஷயங்கள் அவருக்குள்ள புதைந்து கிடக்குங்க. ஒவ்வொரு எபிசோட்ல ஒன்னொன்னா தட்டி நம்ம எடுத்துடலாம் வெளியில. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில உங்களுக்காகவே பிரத்யேக விளக்கங்கள் காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயோ போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.